அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 18.12.2023 திங்கட்கிழமை, சதயம் நட்சத்திரம், ராகு. நிழல் கிரகங்கள் என்று சொல்லப்பட்ட ராகு கேது பாம்புகளாக வர்ணிக்கப்படுகிறது சாஸ்திரத்தில். இதில் கருநாகம் என்று அழைக்கப்பட்ட ராகு கடுமையான குணத்துக்கு சொந்தக்காரன், செவ்வாயை விட கொடியவனாக வர்ணிக்கப்படுகிறது. இந்த ராகு மூன்று முகங்களை உடையவன், மூன்று நட்சத்திரங்களுக்கு சொந்தக்காரன். திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை மனித கணம், மிதுன ராசியில் இருக்கிறது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இவர்களது பேச்சு தெளிவாக இருக்கும், கேட்பவர்கள் அனைவருக்கும் உடனடியாக புரியும். இந்த மழலை சொல், தழுதழுத்த குரல் அப்படியெல்லாம் இருக்காது. இவர்களது பேச்சிலே உறுதி இருக்கும், கேட்பவர்கள் நம்புகின்ற வகையில் இருக்கும், அவர்கள் பேசுகின்ற பேச்சை ஒப்புக்கொள்ளும் வகையில் பேசுவார்கள். திறம்பட பேசி ஒரு செயலை வெற்றிகரமாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு அது சாத்தியமே. ஜோதிடம் உண்மை என்று சொல்வதற்கு ஒரு சில உதாரணங்களை காட்டலாம். அதில் ஒன்று இது. நீங்கள் எந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் வேண்டாலும் பாருங்கள், அவர்களது பேச்சு ஒரு தனி தன்மை பெற்றிருக்கும், மயங்காதவர்களையும் மயக்கும். நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்னொரு முகம் சுவாதி, தேவகணம். ராகுவை கொடியவர் என்று யார் சொன்னது? இவர் சுவாதி, ராகு நட்சத்திரம், ஆனால் எவ்வளவு அமைதியானவர், பண்பானவர், உண்மையானவர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் இவர்கள் இருப்பார்கள். இதில் உண்மையும் உண்டு, அவர்களே அப்படித்தான். இது ஏன்? தேவகணம்.
ராகுவின் இயல்பான குணத்திற்கு இது விதிவிலக்கு. சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் யாரை வேண்டுமானாலும் பாருங்கள், அப்பழுக்கற்ற மனம் குணம் உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்லுவார். அதில் சாதக பறவை என்று ஒரு பறவை சுவாதி நட்சத்திரத்து அன்று பெய்யும் மழை நீரை மட்டும் அருந்தும். அவரது அமுத மொழிகளில் இந்த குறிப்பு வரும். அந்த அளவுக்கு தெய்வீக தன்மை கொண்டது சுவாதி நட்சத்திரம். எனவேதான் ராகுவின் நட்சத்திரமாக இருந்தாலும் தேவகணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்து சதயம் நட்சத்திரம் கும்பராசியில் வரும். அது சனியின் வீடு. இவரது குணம் எப்படி இருக்கும்? இப்பொழுது திருடன், கிரிமினல் மைண்ட் உள்ளவன், கெட்டவன். அவனை பிடிக்கச் செல்லும் போலீஸ் நல்லவன், அவனுக்கும் கிரிமினல் மைண்ட் இருக்க வேண்டும். அப்பொழுதுதானே அவன் என்ன செய்ய போகிறான்னு இவருக்கு தெரியும். ஆனால் இவர் செய்வது நன்மைக்காக. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள். துப்பறியும் குணத்திற்கு லாயக்கானவர்கள். எந்தெந்த தில்லுமுள்ளு வேலைகள் உண்டோ அனைத்தும் இவர்கள் அறிந்தவர்கள். அறிந்த காரணத்தால் அடுத்தவர்களை அனுபவிக்க விடாமலே தடுப்பவர்கள். ஒரு நன்மைக்காக தீமையை கற்றுக்கொண்டவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அன்பர்களே, ராகுவினுடைய மூன்று குணங்களை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். நெடு நாட்களாக வராமல் இருந்த உங்கள் பணம் இன்று வந்து சேரும். ஆச்சரியமும் ஆனந்தமும் ஒருங்கே நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் நல்ல லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். எதிர்பாரா லாபம் இன்று உங்களுக்கு உண்டு.
மிதுன ராசி அன்பர்களே, செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல சுப காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்துதான் ஒரு வேலையை செய்தீர்கள். அது தப்பாக போய்விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இந்த ஒரு நிலை இன்று உங்களுக்கு வருவதாக காட்டுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ஒன்று கிடைக்கவில்லை. மாற்று வழி யோசித்து செயல்புரிந்து ஒன்றை பெற்றீர்கள். நீங்கள் பெற்ற ஒன்று, அந்த ஒன்று ஏற்கனவே நீங்கள் விரும்பிய ஒன்றை விட சிறந்ததாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, தடைகளை எளிதில் தாண்டுவீர்கள். போடப்பட்ட சில தடைகள் உங்களால் இன்று வெற்றிகரமாக அகற்றப்படும். துலாம் ராசி அன்பர்களே, நற்பெயர் நற்புகழ் உண்டு. வர இருந்த ஒரு துன்பத்தை, கஷ்டத்தை, சோதனையை வெற்றிகரமாக நீங்கள் நீக்கியதால் இது நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, மிகவும் சிரத்தையோடு உங்களுடைய திறமையை காட்டினீர்கள். பிள்ளையார் பிடிக்க முயற்சித்தீர்கள். ஆனால் குரங்கு சிக்கியது. பிள்ளையார் பிடிக்க குரங்காக ஆனது என்று சொல்வார்களே, அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. கவனம்.
தனுசு ராசி அன்பர்களே, சில நாட்களோ பல நாட்களோ நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்த ஒன்றை இன்று உங்களுடைய முயற்சியின் மூலம் பெற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை பெறுகின்ற நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, மிக மிக நல்ல பெயரை எடுப்பீர்கள். நீங்கள் என்ன சொன்னீர்களோ, என்ன வாக்கு கொடுத்தீர்களோ அந்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இரண்டு விஷயங்களில் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒன்று பேச்சு, மற்றொன்று பணச்செலவு. இந்த இரண்டுமே இன்று உங்களுக்கு சற்று தொல்லை கொடுப்பதாக காட்டுவதால் இந்த இரண்டு விஷயங்களில் தனிப்பட்ட கவனம் இன்று உங்களுக்கு தேவை. மீனராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் ஒரு சில நல்ல செயல்களை வெற்றிகரமாக நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள்.